அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று புதன்கிழமை ஜூன் 3ஆம் தேதி. ஐரோப்பிய எழுத்தாளர் பிரான்ஸ் காஃப்கா பிறந்த தினம் இன்று. 20ஆம் நூற்றாண்டின் மிகச்சிறந்த ஐரோப்பிய எழுத்தாளர்களில் ஒருவரான பிரான்ஸ் காஃப்கா ஆஸ்திரியா ஹங்கேரி சாம்ராஜ்யத்தின், அதாவது தற்போதைய செக் குடியரசு நாட்டின் பிராக் நகரில் 1883 காங்கிரஸ் தொடங்குறதுக்கு, இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்குறதுக்கு, அந்த கட்சி தொடங்குறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்துடுறார். தந்தை கட்டாயப்படுத்தியதால் சட்டம் பயின்றார். கலை இலக்கியமும் பயின்றார். பணக்கார யூத வியாபாரியான தந்தை எதேச்சதிகார மனோபாவம் கொண்டவர். மகனின் படைப்பாற்றல் திறனை அவர் ஊக்குவிக்கவில்லை. இது தன் வாழ்க்கையிலும் எழுத்துகளிலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியதாக காஃப்கா கூறுகிறார். பிரபல படைப்பாளிகளான மார்க்ஸ் புரோட் மற்றும் ஆஸ்கர் பாம் மற்றும் பிரான்ஸ் வெர்ஃபல் ஆகியோரை சந்தித்தார். சோசலிசம், ஜியோனிசம் உட்பட பல விஷயங்களை குறித்து விவாதித்தார். சோசலிசம் மற்றும் ஜியோனிசம், மேபி ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இவருக்குள் பொதிந்து கிடந்த அறிவாற்றலை அவர்கள் புரிந்து கொண்டனர். தன் படைப்பாற்றலை வெளிப்படுத்த போதிய அவகாசம் கிடைக்கும் வேலையை தேடினார். ஒரு நிறுவனத்தில் எழுத்தாளராகவும் பிறகு இன்சூரன்ஸ் கம்பெனியிலும் வேலை பார்த்தார். மாலை நேரங்களில் எழுதினார். எழுத்துப்பணிக்கு இடைஞ்சலாக இருந்ததால் வேலையை ராஜினாமா செய்தார். பெர்லின் புறநகர் பகுதியில் குடியேறியவர் நண்பர்களின் ஊக்கத்தால் முழுநேர எழுத்தாளராக மாறினார். யூதராக இருந்தாலும் அனைத்து நூல்களையும் ஜெர்மன் மொழியிலேயே எழுதினார். காஃப்கா 1915ஆம் ஆண்டு எழுதிய, அதாவது முதல் உலகப் போர் நடந்துகிட்டு இருக்கிறப்ப எழுதிய மெட்டாமார்போசிஸ் போன்ற கதைகளும் 1925இல் வெளிவந்த தி ட்ரையல் மற்றும் தி கேஷியல் ஆகிய புதினங்களும் அதிகாரத்துக்கு ஆட்பட்ட உலகில் துயரங்களுக்கு உள்ளாகும் தனி மனிதர்களை பற்றியவை. இவருக்கு 1917இல் காசநோய் மற்றும் இன்ஃபுளுயன்சா நோய் தாக்கின. சிகிச்சை பெற்ற காலத்தில் ஹீப்ரு மொழியை கற்றுக்கொண்டார். 1922 சௌரி சௌரா சம்பவம் நிகழ்ந்தது. 1917 சம்பாரான் சத்தியாகிரகம் நிகழ்ந்தது. 1922இல் பெற்றோருடன் வந்து தங்கினார். உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. ஆனபோதிலும் தொடர்ந்து எழுதினார். The Judgment, in the Penal Colony, a Country Doctor ஆகிய நூல்களை எழுதினார். வியன்னா அருகிலுள்ள மருத்துவ மையத்தில் சேர்ந்தார். அப்போது எ ஹெங்கர் ஆர்டிஸ்ட் என்ற நூலை எழுதி முடித்தார். 41 வயதில் சிகிச்சை பெற்று வந்த இடத்திலேயே காலமாகிவிடுகிறார்.
இவரது படைப்புகள் கடுமையாக விசித்திரமாக தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்டவையாக கருதப்பட்டன. அதே சமயத்தில் எழுத்தாளர்கள், தத்துவவாதிகள், சிந்தனையாளர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக திகழ்ந்தன இவருடைய எழுத்துக்கள். ஏராளமான சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். ஆனால் உயிரோடு இருந்தபொழுது இவரது படைப்புகளில் ஒரு சில மட்டுமே வெளிவந்தன. அழித்து விடுமாறு கூறி காஃப்கா தந்திருந்த பல கையெழுத்து பிரதிகளை பாதுகாத்து வைத்திருந்த நண்பர் மாக்ஸ் புரோட் அவற்றை இவரது மரணத்துக்கு பிறகு வெளிவரச் செய்தார். அதனால் ஒரு எழுத்தாளர் என்ற அங்கீகாரமும் புகழும் மரணத்துக்கு பிறகே இவருக்கு கிடைக்கிறது. தி ட்ரையல் நூலின் கையெழுத்து பிரதி 1988ஆம் ஆண்டு ஏலத்தில் விடப்படுகிறது. ஜெர்மனியைச் சேர்ந்த புத்தக விற்பனையாளர் சுமார் 20 லட்சம் டாலருக்கு வாங்கினார். கையெழுத்து பிரதி இந்த அளவுக்கு விலை போனது அதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போதைக்கு ஒரு டாலர் 80 ரூபா. 20 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா அப்படின்னா 2 8 16, கிட்டத்தட்ட 1,60,00,000 ரூபாய்க்கு ஒரு மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி வந்து போயிருக்கு. மேனுனா மேனுவல், கையெழுத்தாக. ரொம்ப ஒரு முக்கியமான ஆளுமை. காச நோய் தாக்கி பல பேர் இறந்துருக்கிறாங்க அந்த காலத்தில். ராமானுஜர், அதுக்கடுத்து பரிதிமாற் கலைஞர். ராமானுஜர் இறந்தார், பரிதிமாற் கலைஞர் காச நோயால் பாதிக்கப்பட்டார்ன்றது எனக்கு சந்தேகம் இருக்குது, மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.